மாநில த நிர்வாகிகள் வருவாங்க, எல்லாத்தையும் நம்ம கலந்து ஆலோசிக்கலான்ற விஷயத்தை நம்ம சொல்லணும். இதையே தான் கட்சியில் செஞ்சுருக்காங்க. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, ஏடிஎம்கே, டிஎம்கே, நாம் தமிழ் எல்லாருமே வந்து ஓட்டர் லிஸ்ட்டை சரி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷத்துக்கு இப்பவே வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட வேலைகள், யார் இறந்திருக்காங்க, யார் சேர்க்கப்பட்டிருக்காங்க, யார் ஒதுக்கப்பட்டிருக்காங்க, எங்கே வேற அட்ரஸ் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குது, இதெல்லாத்தையும் டேட்டாஸ் எடுக்கிறாங்க. பல லட்சம் பேரை வச்சு மீட்டிங் போடுறாரு நம்ம விஜய். இப்படிப்பட்ட மாபெரும் இயக்கங்களோட நம்ம நம்மளுடைய இயக்கங்கள் போராட போகுது. மக்களுக்கான போராட்டம் இது. நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தலைவரை முன்னெடுத்து மாநில நிர்வாகிகள் இருக்காங்க, அந்தந்த பகுதியை சார்ந்த மாநில நிர்வாகிகள் இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஐசிஐசிஐ பேங்க்ல ஒருத்தர் வந்து ஒரு லட்சம் ரூபாய் சேலரி வாங்குறாருன்னு வச்சுங்களேன். அந்த ஐசிஐசிஐ பேங்க்ல இருக்கிற சிஇஓ சொல்றாரு, உங்களுக்கு நான் ஒன் லேக் சேலரி கொடுக்குறேன், உங்களுடைய பணிகள்லாம் இதுதான், ஆனா நீங்க ஏசி ரூம்லயே உட்காந்துன்னு உங்களுக்கு கீழே இருக்கிற ஸ்டாஃப் வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் வேலை செஞ்சுனே இருப்பாங்க, டீ காஃபி சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு சேலரி வாங்கிட்டு போறதுக்கு இல்லை, உங்களுடைய டியூட்டி நீங்க வந்து ரோடுல வரணும்னு சொல்லிட்டார். சிஇஓ சொல்றாரு, நீங்க வந்து three hours one lakh and above salary வாங்கினாலும் ரோட்ல வந்து டோர் நாக் பண்ணி ஒவ்வொரு கிளைண்ட்டை நீங்க பார்க்கணும்னு சொல்றாரு. ஒரு தனியார் கம்பெனியில இருக்க வங்கிக்கே இது மாதிரியான ஒரு நிலைமை. காவல்துறை அதிகாரிக்கும் அதே தான். காவல் ஆய்வாளர்கள் இத்தனை மணிக்கு நீங்க ஸ்டேஷன்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிஓபியோட order, commissioner of police order. ஏன்னா மக்களை நெருங்க நெருங்க தான் நம்ம பரஸ்பரமான ஒரு உறவுக்கு வர முடியும். நம்ம உட்கார்ந்த இடத்துலயே போன்லயும் சும்மா அப்படியே பேசிட்டே இருந்தா முடியாது. அதே மாதிரி தான் ஜாயிண்ட் கமிஷனருக்கும், அதே மாதிரி தான் அடிஷனல் கமிஷனருக்கும், சிஓபி எல்லாருக்குமே ஆர்டர். நீ தெருவுல வரணும், மக்களை சந்திக்கணும், மக்களுடைய குறைகளை கேட்கணும். இதே தான் பண்றாங்க அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி. என்னோட சேர்த்து சொல்றேன், வேற ஒண்ணுமே கிடையாது. இதை தான் நம்ம செய்ய போறோம். உங்களுடைய பகுதியிலேயே மீட்டிங் போடுங்க, மகளிருக்கான என்னென்ன திட்டங்கள் இருக்குது, அதெல்லாம் என்னென்ன ஸ்லாக் ஆயிருக்குது, கவர்மெண்ட்ல என்னென்ன நம்ம வாங்க போறோம் அப்படின்றத நம்ம எடுத்து சொல்ல போறோம். படித்தவர்கள் இருப்பாங்க, பாமரர்கள் இருப்பாங்க, ஏழைகள் இருப்பாங்க, பெரிய பெரிய வசதியா அவங்களுக்குலாம் தெரியாது. இதை முன்னெடுக்க போனோம். அதை தான் நம்மளுடைய அமைப்பு பல மக்களோட சேர்ந்து ஜாதி, மதம், இனம், மொழி அதற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. பயப்பட வேண்டியதே கிடையாது. ஜட்ஜஸ் இருக்காங்க, ஐபிஎஸ், நம்ம தலைவருடைய சன்னே ஐபிஎஸ் ஆபீசர், அவருடைய பேட்சில் இருக்கவங்க என்டையர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. எதனா ஒரு ஆபத்துன்னா சொல்றோம், நியாயமான விஷயத்துக்கு செய்ய போறாங்க. இப்படிப்பட்ட முன்னெடுத்துற ஒரு அருமையான அமைப்பில் நீங்க வந்து சேர்ந்ததற்காக வருக வருக என மீண்டும் ஒரு முறை வருகிறன்னு சொல்லிட்டு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.
சிறப்பாக நம்மிடம் உரையாற்றிய ஒருங்கிணைப்பு செயல ஒருங்கிணைப்பு செயலாளர் திரு வழக்கறிஞர் திரு அருண்ஜோதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இப்பொழுது பதவியேற்பு விழா.